வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் AEW Dynamite என்ன நடந்ததை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு First Time இந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கன் ஆல்னு வச்சுக்கிட்டிங்கன்னா AEW W news மற்றும் ரெஸ்லிங் பற்றி சுவாரஸ்யமான தமிழில் தெரிஞ்சுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். AEW நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா FTRும் ஸ்டோக்லி ஹாத்தவையும் ஒரு ப்ரோமோ கட் பண்ணுறாங்க. அவங்க ரெஃப்ரிக்கிட்ட அடிக்கிற மாதிரி போகிறாங்க. ரெஃப்ரி அட்டாக் பண்ணுற மாதிரி போனதுன்னு நம்ம எட்ஜும் கிறிஸ்டினும் வந்துடுவாங்க. எட்ஜு என்ட்ரன்ஸில் வர கிறிஸ்டின் பின்னாடியால் வந்து ஸ்டோக்லிக்கு பிறகு அவரோட சிக்னேச்சர் மூவ் ஆனது கில் ஸ்விட்ச் போட்டுருவார். அவர் போட்டதுக்கப்புறம் எட்ஜு உள்ளே வந்துடுவார். எட்ஜும் கிறிஸ்டினும் மாற்றி மாற்றி அவங்க FTR ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி அட்டாக் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட வெறித்தனமாக போணுச்சு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அட்டாக் பண்ணது. அட்டாக் பண்ணி முடித்தோடனே எட்ஜும் கிறிஸ்டினும் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு மேட்ச் வச்சுக்கலாம், நானும் கிறிஸ்டினும், அது கிறிஸ்டின் சொல்லுவார், நானும் எட்ஜும் அதுக்கப்புறம் நீனும் டாக்ஸ் ஆரோட கேஷில் இருக்கும். அதான் அடுத்த பேப்பர் வருதுல்ல AEW all அவுட்டுன்னு செப்டம்பர் 20ஆம் தேதி பேப்பர் நடக்குது. அன்றைக்கி அதுவும் டொரண்டோ, அதுவும் எட்ஜோட ஹோம் டவுனில் நடக்குது. அந்த நடக்கிறப்ப நாங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் டேக் டீம் மேட்ச் வச்சுக்கலாம், அங்கே தெரியும் யார் அப்போ வாங்க யார் பெஸ்ட்டுன்னு பார்த்துக்கலாம். இவ்வளோ நாள் நான் கிறிஸ்டின் சொல்லுவார், இவ்வளோ நாள் நான் என்னோடய பிரச்சனையை பார்த்துட்டு இருந்தேன், அது முடிஞ்சிடுச்சு ஃபர்பிடன் டோரில், இப்போ நான் எட்ஜோட பிரச்சனையை பார்க்க போகிறேன், அது அடுத்து அது நீங்கள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் மாக்ஸ்லிக்கும் டேனியல் கார்சியாவுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்சாக நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஜான் மாக்ஸ்லி ஃபர்பிடன் டோரில் ஒரு காலில் வேறு அடிபட்டுட்டு டேனியல் கார்சியா காலிலேயே குறி வச்சு காலிலேயே அட்டாக் பண்ணி கிட்டத்தட்ட ஜெயிக்கிற மாதிரிலாம் போயிட்டார். நானும் ஆச்சரியப்பட்டேன் பார்த்துட்டு இருந்தபோது டேனியல் கார்சியா ஜெயிச்சு வரேன்னு. ஆனால் இறுதியில் எப்படி இருந்தாலும் ஜான் மாக்ஸ்லிங்கிறது WWEயாக இருக்கட்டும், AEW இருக்கட்டும், சுற்றி ரெஸ்லிங் கம்பெனியாக இருக்கட்டும், அவர் தான் பெரிய ரெஸ்லர். கிட்டத்தட்ட ஜெயிக்கிற மாதிரி போயிட்டார். ஆனால் என்ன இருந்தாலும் ஜான் மாக்ஸ்லி ஒரே மூவில் அவரை படுக்க வச்சுட்டாரு. ஓ, இந்த மேட்ச்சை கிட்டத்தட்ட வந்த ஆடியன்ஸுக்கு கரெக்டாக AEWக்கு இது ஒரு நல்ல பைசா வசூல் மேட்ச் தான். கிட்டத்தட்ட சூப்பர் மேட்ச் அது. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே நம்ம வீலரோட ஒரு ப்ரோமோ கட் பண்ணுறாரு. அவர் ப்ரோமோவில் என்ன சொல்கிறாருன்னா, டார்பி ஆலினோட ஜான் மாக்ஸ்லிக்கு ஒரு மேட்ச் கேட்டிருப்பார், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அது சொன்னதும் இல்லாமல் பல ரெஸ்லர்ஸை எங்கள் டீம் தான் இப்போதைக்கு இன்ஜுரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் சொல்லிகிட்டு இருக்கும்போதே நம்ம ஹூக் யாருமே எதிர்பார்க்காதே திடீர்னு ரிட்டர்ன் கொடுத்துருப்பாரு. ஹூக்கும் இப்போ யாரும் எதிரே சுத்தமாக எதிர்பார்க்காத ரிட்டர்ன் இது. அவரும் டெத் ரைடர்ஸ் கையால் அடிபட்டவர் தான். அடிபட்டு கிட்டத்தட்ட 3 மாதம் கழிச்சு ஹூக் ரிட்டர்ன் கொடுத்துருக்காரு. வந்த வேகத்துக்கு வீலரோடாக ஒரு வீலரோட அட்டாக் பண்ணிட்டு மனுஷன் ஸ்டைலாக போயிட்டார். ஆனால் ஹூக்கோட ரெஸ்லிங்கே தனி ரெஸ்லிங் ஸ்டைலு தான். கிட்டத்தட்ட ஹூக் ரிட்டர்ன் ஆனதுனால இவருக்கும் ஒரு பேர் அடுத்த ஒரு ஆல் அவுட்டில் ஒரு மேட்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஹூக் எதிர்பார்க்காத ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு.
இப்போ அதே மாதிரி தான் ஆரஞ்சு கேசிடி, இது will Ospreay எல்லாம் டெத் ரைடர்ஸால் கையால் அடிபட்டவங்க தான். இவங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்து டெத் ரைடர்ஸ் எப்போ அடிக்க போகிறாங்கன்னு தெரில. எம்ஜிஎஃப் ஒரு ப்ரோமோ கட் பண்ணுறாரு. அதில் மார்க் பிரிஸ்கோவை பற்றி தான், அவனால தான் நான் தோற்றேன், ஆனால் அவனை மறுபடியும் கொல்லாம விட மாட்டேன்னு ஒரு ப்ரோமோ கட் பண்ணுறாரு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கான ஒரு டேக் டீம் மேட்ச் தான். இந்த டேக் டீம் மேட்ச்சில் ஹார்லி கமரானும் கிறிஸ்டாண்டரும் வில்லோ நைட்டிங்களோட ஹெல்ப்பால் ஜெயிச்சிருவாங்க. இவங்க கிட்டத்தட்ட ஒரு வந்த இதுவும் நல்ல மேட்ச்சு தான். யார் அவங்க தோற்ற பெனல்பி ஃபோர்டாக இருக்கட்டும், மெகா பைனாக இருக்கட்டும், அவங்களையும் குறை சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட கிறிஸ்டாண்டர் அவர் ஒன் சைடாக இருக்கிற இந்த டீம் ரெண்டு பேரையும் தோற்கடிச்சிடுவாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட நல்ல மேட்ச்சு. கிறிஸ்டாண்டரோட ஃபினிஷிங் மூவே டேஞ்சரஸான இருக்கும். ஆனால் பாருங்கள், அதிலே தோற்கடிச்சிருவாங்க எல்லாரையும். மார்க் பிரிஸ்டோ பார்த்தீங்கன்னா எம்ஜேஎஃப் மாதிரி ஒரு ப்ரோமோ கட் பண்ணிடுறாரு. ஆனால் எம்ஜேஎஃப்பை பற்றி பேசல, ஆனால் கைல் ஃப்ளெச்சரை பற்றி தான் பேசியிருப்பார். எனக்கும் உனக்கும் டிஎன்டி சாம்பியன்ஷிப்புக்கும் மேட்ச் வேணும் அப்படின்னு போல் கேட்டிருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சிஇஓ மெர்சிடிஸ் முன்னோட சாம்பியன்ஷிப் செலிப்ரேஷன் தான். கிட்டத்தட்ட 9 பெல்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஆல் ஓவர் the வேர்ல்ட்லேயே அதே பெல்ட் வச்சுருக்க ஒரே ரெஸ்லர் இவங்க தான். கிட்டத்தட்ட ஐரிஷ், ஸ்காட்டிஷ்னு எல்லா சாம்பியன்ஷிப் கம்பெனிக்கும் பேர் ஜெயிச்சு வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட 9 பெல்ட்ஸ் டபிள்யூடபிள்யூ இருக்கிறத விட ஏஇடபிள்யூவில் தான் இப்போ மெர்சிடிஸ் மூணு நிறைய சாம்பியன்ஷிப் ஜெயிச்சு பண்ணி நிறைய டேலண்ட்டை சொல்லி கொண்டு வராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மேன் டேக் டீம் மேட்ச் தான். Don Callis family versus Brodido and Jet Speed. ஸ்டார்டிங்லேயே டான் காலிஸ் ஃபேமிலியான உரிமையாளர் டான் காலிஸ் தான் எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார் அவங்க டீம் மெம்பர்ஸை. கிட்டத்தட்ட இந்த ஃபேக்ஷன் டபிள்யூடபிள்யூட செத் ராலின்ஸ் ஃபேக்ஷனான விஷன் ஃபேக்ஷன் மாதிரி இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேட்ச் ஸ்டார்டிங்லேயே ஒக்காடாவுக்கும் கொனஸ்கி டெக்காஷிட்டாவுக்கும் ஒத்து வராது. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இது பண்ணிப்பாங்க. அப்புறம் டான் காலிஸ் மெம்பரில் ஒரு ஆள் வந்து அவங்கள சமாதானப்படுத்திடுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மேட்சும் ஜெட் ஸ்பீடும் ப்ரோடிடோவும் உசுரை கொடுத்து விளாண்டுருப்பாங்க. ஆனால் ஜாக்ஸ் அலெக்சாண்டர் ஈஸியாக இது ஸ்பீட் பால் மைக் வின் பண்ணி டான் காலிஸ் ஃபேமிலிக்கு இந்த வெற்றியை பெற்று கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஎஃப் ஹேங்மேன் ஆடம் பேஜ் வந்து ப்ரோமோ கட் பண்ணுவார். அதுக்கு அவருக்கும் எம்ஜிஎஃப் நடந்த மேட்சை பற்றி பேசுவார். எம்ஜிஎஃப் இனிமேல் சாம்பியன்ஷிப்
எம்ஜிஎஃப் எடுக்கவே முடியாதுன்னு சொல்லியிருப்பார்.
எதிர்பாராத டான் காலிஸ் இன்டரப்ட் பண்ணியிருப்பார். டான் காலிஸ் என்ன சொல்லுவார்னா, ஏற்கனவே டிஎன்டி சாம்பியன்ஷிப் என் ஃபேமிலியில் இருக்குது, யூனிஃபைட் சாம்பியன்ஷிப் என் ஃபேமிலியில் இருக்குது, ஆனால் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மட்டும் தான் இல்லை, நான் திரும்பி வந்து எடுத்துப்பேன். ஆனால் என் ஃபேமிலிலேருந்து யார் வேணால் வந்து எடுக்கலாம், ஹேங்மேன் ஆடம் பேஜ் பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் வந்துடுவாங்க. வந்து ஹேங்மேன் ஆடம் பேஜை ஒத்தால இவங்க 4 பேர் வந்து அட்டாக் பண்ணிகிட்ருப்பாங்க. நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜுக்கு உதவி பண்ணுறதுக்காக ஜெட் ஸ்பீடு வருவாங்க. ஆனால் ஜெட் ஸ்பீடு வந்தாலும் அவங்க 4 அப்பயும் பார்த்தாலும் 4v3 தான் இருக்கும். அப்போ எல்லாம் அடிச்சிருவாங்க. அடிச்சிட்டு இருக்கும்போது யாரும் எதிர்பாராத விதமாக ஏஇடபிள்யூட பெஸ்ட்டு ரெஸ்லர், பெஸ்ட்டு வேர்ல்டு சாம்பியனான கென்னி ஒமேகா ரிட்டர்ன் கொடுத்துருவாரு. யாரும் எதிர்பார்க்காத விதமாக ரிட்டர்ன் கொடுத்து டான் காலிஸ் ஃபேமிலி எல்லோரையும் போட்டு கொன்று எடுத்துடுவார். அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம கென்னி ஒமேகாவும் ஹேங்மேன் ஆடம் பேஜ் ரீயூனைட்டட் ஆகிடுவாங்க. ஏற்கனவே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான், நடுவில் அப்புறம் சண்டை வந்து பிரிஞ்சு போய் மறுபடியும் ரீயூனைட்டட் ஆயிடுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட ரெண்டு பேரோட டாக் டீம் ஃபினிஷர் மூவை லான்ஸ் ஆர்ச்சர் கொடுத்து ரெண்டு பேரும் ரீயூனைட்டடாக இருப்பாங்க திரும்பியும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹோப்ஸுக்கும் ரிக்கோஷன் அண்ட் கேட்ஸ் ஆஃப் ஹெவனுக்கான ட்ரியோஸ் சாம்பியன்ஷிப்பான மேட்ச் நடந்துச்சு. இது உண்மையிலேயே இது ஒரு நல்ல மேட்ச் தான். நல்லா போயிட்டு இருந்துச்சு மேட்ச். கிட்டத்தட்ட ஈக்குவலாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம கடையில் நடுவில் நம்ம எம்விபி வந்து ரிக்கோஷன் அடித்து அவங்க ஹாப்ஸோட சிக்னேச்சர் மூவ் வரிசையாக மூணு பேரும் வந்து போட்டு தோக்கடிக்க வச்சுட்டாங்க ரிக்கோஷன் அண்ட் கேட்ஸ் ஆஃப் ஆகனிங்க. அதுக்கப்புறம் இவங்க தோற்றதுக்கப்புறமும் இது பண்ணதுக்கு காரணம் என்ன, ஃபர்பிடன் டோரில் ரிக்கோஷனும் அவங்க டீம் வந்து ஹர்ட் சிண்டிகேட் அடிச்சிருப்பாங்க, எம்விபியோட ஹர்ட் சிண்டிகேட் அடிச்சிருப்பாங்க. அதனால் ஹாப்ஸ் சாம்பியன்ஷிப் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. ரிட்டர்ன் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பாபி லாஷ்லி, ஷெல்டன் பெஞ்சமின் வந்து அவங்கள அடிக்க வந்திருப்பாங்க. அப்புறம் கேட்ஸ் ஆஃப் ஹெவனுக்கு அவங்களுக்கும் நல்ல ஒரு ப்ரால் நடந்துச்சு. கிட்டத்தட்ட யாருக்குமே யாரும் விட்டு கொடுக்கல. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஈக்குவல் பவர் உள்ள ஆள் தான். செமையாக சண்டை ப்ரால் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மெயின் ஈவெண்ட் ஆரம்பிச்சிச்சு. அது நம்ம டார்பி ஆலின் வர்சஸ் கிளவுடிக்கான ஃபால்ஸ் கவுண்ட் எனிவேர் மேட்ச்சு தான். கிளவுடியோ கேஸ்டினோல என்ட்ரன்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்போதே டார்பி ஆலின் அவரை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அதோட பெல் ரிங்கு மேட்ச் ஆரம்பிச்சிச்சு. ஃபால்ஸ் கவுண்ட் எனிவேர் மேட்ச்னால நோ டிஸ்குவாலிஃபிகேஷனால் சேரு டேபிள் எல்லாத்துலேயும் கிட்டத்தட்ட அடிச்சுக்கிட்டாங்க மாற்றி மாற்றி. பார்த்தீங்கன்னா டேபிள்லேயே போட்டு டார்பி ஆலின் முதுகை உடச்சிருப்பாங்க கிட்டத்தட்ட. எப்படி ஃபர்பிடன் டோரில் தூக்கி போட்டிருப்பாரோ அதே மாதிரி தான் டார்பி ஆலின் இங்கே உள்ள ஸ்டேஜ்லேயும் தூக்கி போட்டு கிளவுடியோ. கிளவுடியோட சிக்னேச்சரான ஜெயண்ட் ஸ்விங்கை ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் இதுலேயே டார்பி ஆலின் வச்சு செஞ்சுருப்பார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டார்பி ஆலின் கோட் ரோட் போட்டு அவரோட சிக்னேச்சரான காஃபின் ட்ராப் 2 டைம்ஸ் போட்டு கிளவுடியோ காஸ்டினோ பின் பண்ணுவார். பின் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம டெத் ரைடர்ஸோட ஜான் மாக்ஸ்லேயும் கேபிள் கிட்ட வந்து அவரை அட்டாக் பண்ணுவாங்க. டார்பி ஆலின் அவங்க ரெண்டு பேரும் தள்ளி விட்டு எஸ்கேப் ஆகிருப்பார். அதோட இந்த வாரம் டைனமைட்டை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். AEW பிடிக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்னு வச்சுங்க. ஸோ அவ்வளோதான் நண்பா, பாய்.